ஜோசியத்தில் எல்லா புஸ்தகத்தையும் படித்து, விதிகளை படித்து, விதிவிலக்குகளை படித்து, நம்ம அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு அப்புறம் ஜாதகம் பார்த்து அதை பலன் கணிக்கிறதுங்கிறது வேறு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ஸ்டைல் இருக்குது. அது என்னென்னா, ஷார்ட்கட்டில் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தை விரித்ததுமே சரி ரைட் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத பட்டு பட்டுன்னு சொல்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று குரு. இப்போ ஒருத்தருக்கு குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரு தசையில் எது யோகமாக இருக்குது பாதிக்கிறதுங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம். அந்த குருவுக்கு நேர் ஏழாம் இடம் இருக்குல்ல, அந்த ஏழாம் இடம் லக்னத்துக்கு எந்த ஸ்தானமாக வருதுன்னு பாருங்கள். ஒரு எடுத்துக்காட்டாக தொழில் ஸ்தானமாக வந்தால் தொழில் ரீதியாக அவர் கண்டிப்பாக ட்ரபிளை அனுபவித்து தான் மேலே வரணும். ஏழாம் இடமாக வந்ததுன்னா அல்லது ரெண்டாம் இடமா வந்ததுன்னா குடும்பத்தில் சிக்கல்கள் வரும். ஒன்று அபரிமிதமாக அந்த இதை வேகத்தை கொடுத்து ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணத்தை பண்ணி வச்சிரும், அல்லது கல்யாணமே ஆகாமல் இழுத்துக்கிட்டே போகும். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் குருவுக்கு ஏழாம் இடம் வந்து அந்த குரு தசையில் ட்ரபிள் பண்ணும். செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க.